இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் ரோகினி வித்யாவிடம் வந்து நடந்ததை நினைத்து டென்ஷனாக பேசி கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் சத்யா ஆண்டி பணத்தை வந்து திருடிய வீடியோவை வந்து முத்து போனில் இருக்கிறது, அதை நீ தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வித்யா வந்து அதிர்ச்சியில் அடைகிறார். நான் எப்படி எடுக்க முடியும் என்று சொல்ல, நாளைக்கு கேப் புக் பண்ணுறேன், அதில் போய் ஃபோனை வந்து சுவிட்சப் ஆகிவிட்டது என்று சொல்லிவிட்டு முத்துவின் ஃபோனை வந்து வாங்கி உடனே எனக்கு அனுப்பிவிடு, டிலீட் பண்ணிட்டு என்று சொல்கிறார். இருந்தாலும் பயமாக இருக்கு என்று சொல்ல, எனக்காக இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். முத்து வந்து சாமியாரை தேடி அதே கோவிலுக்கு செல்ல அங்கு இருப்பவர்கள் முத்துவிடம் வந்து பேசுகிறார்கள். அவர்கள் தினமும் கோவிலுக்கு வருபவர்கள் என்பதால் வந்து சாமியாரை பற்றி விசாரிக்க, ஆமாப்பா வந்த அவனே வந்து போலீஸ் சாமியார் அன்னதானம் போடாததை பொய் சொல்லி காசு வசூல் பண்ணிக்கிட்டே இருந்ததால் அப்புறம் வந்து கோயிலுக்கு நிர்வாகத்திடம் வந்து சொல்லி அவனை வந்து விசாரித்த போதும் அவன் எதுவுமே உண்மையை சொல்லவில்லை என்பதால் வந்து அவனை வந்து அடித்து துரத்தி விட்டார்கள் என்று சொல்ல, அவனை மறுபடியும் பார்த்தால் வந்து எனக்கு ஒரு போன் பண்ணுங்க என்று சொல்ல, அவனை அடிக்கும் போது நான் வீடியோ எடுத்திருக்கேன் என்று சொல்ல, வீடியோவை காட்ட முத்து வந்து பிஏ தான் என்பதை வந்து உறுதிப்படுத்துகிறார். பிறகு அவர்களிடம் நானே இவனை 2-3 வாட்டி அடிச்சிருக்கேன், இவனை ஒரு பொறுக்கி என்று சொல்கிறார். மறுபக்கம் வந்து வித்யா முத்துவுக்கு போன் பண்ணி கேப் புக் பண்ணுகிறார். முத்து வந்தவுடன் வந்து காரில் ஏறுகிறார். வித்யா வந்து முத்து வித்யாவிடம் வந்து பார்லர் அம்மா கூட எல்லாம் இப்படி ஃப்ரெண்டாக இருக்கா, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு என்றெல்லாம் கேட்கிறார். நீ எப்போ இருந்த ஃப்ரெண்டு இந்த நேரம் பார்த்தாலும் பாலர் அம்மா கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கான்னு கேட்க, நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் என்று சொல்கிறார். அப்போ பார்லர் அம்மா எப்படி ஃப்ரெண்டாச்சு உனக்கு என்று கேட்க, அவங்க திருத்திட்டு என்று முழித்து நம்ம வீடியோவை எடுக்கலாம்னு பார்த்தா நம்ம வாயை வந்து பிடுங்கி உண்மையை வாங்கிடுவான் போலயே இருக்குது அப்படின்னு சொல்லி எதையோ சொல்லி சமாளிக்கிறார். பிறகு அவருக்கு ஒரு போன் வர உடனே வந்து சுவிட்சப் ஆனது. போன் பேசி முத்துவிடம் வந்து போனை வாங்குகிறார். வீடியோவை வந்து தேடி எடுத்த வித்யா அனுப்புவதற்குள் வந்து மீனா போன் பண்ணுகிறார். முத்து மீனாவிடம் வந்து இடியப்பம் சிக்கனும் செஞ்சிருக்கேன், சீக்கிரம் வந்து சாப்பிட வந்துருங்க என்று கூப்பிடுகிறார். என்ன ஸ்பெஷல் என்று கேட்க, கொழு வைப்பதால் வந்து நான் வெஜ் சமைக்கக்கூடாது, அதனால் வந்து இன்றைக்கி வந்து சமைச்சேன் என்று சொல்லி முத்துவை வந்து சாப்பிடுகிறார். உனக்கு வேறு ஏதாவது வந்து வேண்டுமா என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். உடனே வந்து முத்து மீனாவிடம் வந்து எனக்கு சவாரி வந்திருக்கிறது, உனக்கு தெரிஞ்சவங்க தான் என்று சொல்கிறார். யாரு தேவி அக்காவா என்று கேட்க, அவங்க எல்லாம் இல்லை என்று முத்து சொல்கிறார். பாலர் அம்மாவுக்கு வந்து ஃப்ரெண்டு என்று சொன்னவுடன் வித்யாவா என்று கண்டுபிடிச்சு விடுகிறார். நான் உங்கள் பக்கம் வந்துட்டேன், அவங்க வீட்டு விட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டர் எழுதினது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் என்று சொல்ல வித்யா வந்து அதிர்ச்சி அடைகிறார். ஐயோ ரோகினி மாட்டிப்பா இல்லை, நம்ம எப்படியாவது இந்த வீடியோ வந்து எடுக்கணும் என்று சொல்லி முடிப்பதற்குள் வந்து வித்யா இறங்கும் இடம் வந்து விடுகிறது. என்னாச்சு என்று முத்துவிடம் கேட்க, நீங்கள் இறங்க போகிற இடம் வந்துச்சு இறங்குங்க என்று சொல்ல உடன் வித்யா வந்து மீண்டும் அதிர்ச்சி அடைகிறார். உடனே வந்து ரோஹிணிக்கு போன் போட அவர் என்ன வித்யா வீடியோ எடுத்துட்டியான்னு கேட்க, இல்லடி மிஸ் ஆயிடுச்சு, எல்லாம் பார்த்துட்டேன், நான் அனுப்புறதுக்குள்ளே மீனா ஃபோன் பண்ணிட்டான்னு சொன்னவுடன் உன்கிட்ட போய் இந்த வேலையை சொன்ன பாரு என்று ரோகிணி கோவப்படுகிறார். கோவப்பட்டு போன வந்து வைக்க வித்யா வந்து ஒரு நிமிஷம் இரு என்று சொல்லிவிட்டு லெட்டர் கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன் என்று மீனாவிடம் சொன்னதை வந்து வித்தியாசமாக வந்து உடன் ரோகிணி அதிர்ச்சி அடைகிறார். மறுபக்கம் எல்லாரும் வந்து இடியப்பம் சிக்கன் குழம்பு சாப்பிட்டு கொண்டு இருக்க அண்ணாமலை வந்து சூப்பராக இருக்குமா என்று சொல்ல, விஜயா நான் இதை சொல்லவே இல்லையே, இப்படி செஞ்சா என்று கேட்கிறார். அவருக்கு வந்து பிடிக்கும் என்று செஞ்ச என்று சொல்ல, அவனுக்கு பிடிச்சது தான் நாங்கள் சாப்பிடணுமா என்று சொல்கிறார். அவ்வளோ நல்லா இல்லை, உப்பு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்ல, மனோஜ் வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா நல்லா தான் இருக்குன்னு சொன்னவுடன் விஜயா வந்து மறைந்து பார்க்க ஆமாம் ஆமாம் இல்லை இல்லைன்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து முத்து வர வீட்டில் வந்து அனைவரும் வந்து உண்மையை சொல்ல, வீட்டில் இருப்பவர்கள் என்னென்ன சொல்ல போகிறார்கள், ரோகிணி எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.